இன்னைக்கு எபிசோடுக்கான ப்ரோமோ ஒன்னு ஒன்னையும் பார்க்கும்போது பிக் பாஸ் டீம் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்பவே கண்டென்ட் பற்றாக்குறையில் இருக்குன்னு நினைக்கிறேன். அதனால தான் இந்த பழைய பிரச்சனையை எடுத்து கலறிட்டு இருக்காங்க வீட்டுக்குள்ள, வேற வழி இல்லாம. ஸோ அதை எடுத்துலாம் ப்ரோமோவா போட்டுட்டு இருக்காங்க அப்படின்ற மாதிரி தான் சொல்ல தோணுது. எனிவேஸ், இன்னைக்கு எபிசோடுக்கான தேர்ட் ப்ரோமோ என்னன்னு பார்த்தீங்கன்னா பவித்ராவுக்கும் ராணுவுக்கும் ஒரு ஃபைட் வருது. இந்த ஃபைட் வந்து புதுசா வருதா அப்படின்னு பார்த்தீங்கன்னா இல்ல, ஏற்கனவே எப்பயோ ஆதி காலத்துல முடிஞ்ச ஒரு சண்டை இருக்குல்ல, அந்த சண்டையை வந்து பார்த்தீங்கன்னா திருப்பி ஆரம்பிக்கிறாங்க. ஏன்னா பவித்ரா என்ன சொன்னாங்க, என்ன மட்டும் தான் நீ நோண்டிக்கிட்டே இருக்க அப்படின்ற மாதிரி பவித்ரா கேட்கறாங்க. இல்ல நான் உன்னை மட்டும் நோண்டல, எல்லாருக்கிட்டையும் எப்படி பண்ணணும் அதே மாதிரி தான் உங்ககிட்டயும் பண்ணேன், உன்னோட உங்ககிட்ட பர்மிஷன் வாங்கிட்டு தான் நான் பண்ணேன் அப்படின்ற மாதிரி அவங்க கேட்கறாங்க. ஆனா நீ பர்மிஷன் வாங்கிட்டு தான் பண்ண, ஆனா ஒரு லிமிட்டுக்கு மேல என்கிட்ட ஒரு மாதிரி பண்ணிட்ட அப்படின்னு பவித்ரா சொல்றாங்க. இல்ல நான் அப்படி பண்ணல, உங்ககிட்ட மட்டும் தனிப்பட்ட முறையில் தனியா எந்த மாதிரி நான் உன்னை மட்டும் டார்கெட் பண்ணிலாம் பண்ணல, எல்லாருக்கிட்டையும் எப்படி நடந்து போனோம் அதே மாதிரி தான் உங்ககிட்ட நடந்துக்கிட்டேன் அப்படின்னு அவர் பவித்ரா கிட்ட ராணுவ சொல்றாரு. ஸோ ரெண்டு பேரும் பார்த்தீங்கன்னா ஒரு மாதிரி பேசிட்டு இருக்காங்க. ஒரு கான்வர்சேஷன் வந்து கொஞ்சம் ஹீட்டா போகுதுன்னு வச்சுக்கோங்களேன். ஸோ இந்த மேட்டர் எடுத்து தான் தேர்ட் ப்ரோமோல காமிக்கிறாங்க. முதல்ல இந்த மேட்டரை பத்தி சிம்பிளா சொல்லணும்னு வச்சுக்கோங்களேன். இது ஒன்று ஒன்றுத்துக்கும் வேகாத மேட்டர். ஏன்னா ராணுவ இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா என்னதான் பவித்ரா திட்டு திட்டுன்னு திட்டினாலும் ரெண்டு நிமிஷத்துல வந்து சாரி கேட்டுருவாரு. பவித்ரா வந்து பார்த்தீங்கன்னா என்னதான் ராணுவ வந்து இவ்வளோ திட்டினாலும் திருப்பி பார்த்தீங்கன்னா ராணுவ வந்து சாரி பவித்ரா அப்படின்ற மாதிரி ஒரு வார்த்தை சொன்னோன்னே சரி ஓகே ராணுவ அப்படின்ற மாதிரி பவித்ரா போயிடுவாங்க. இந்த ரெண்டு கேரக்டரும் பார்த்தீங்கன்னா சீரியஸாக சண்டை போடுதுன்னு வச்சுக்கோங்களேன். அதை நம்ம தான் சீரியஸாக எடுத்துக்கூடாது, காமெடி எடுத்துட்டு போயிடும் அப்படின்ற மாதிரி சொல்ல தோணுது. எனவே இந்த தேர்ட் ப்ரோமோ ஒரு பக்கம் ஓரம் வச்சிருவோம். ஏன்னா இது அந்த அளவுக்கு முக்கியமான மேட்டர் இல்லை. இப்போதைக்கு முக்கியமான மேட்டர் என்னன்னா அந்த செகண்ட் ப்ரோமோல ஒரு மேட்டர் நடந்தது பார்த்தீங்களா, தர்ஷிகா விஷால் அன்ஷிதா இந்த மேட்ரு. முதல்ல இந்த ஒரு கேள்வியை கேட்டுக்கிறேன், எத்தனை பேர் இதுல வந்து விஷாலும் அன்ஷிதாவும் வந்து லவ் பண்றாங்கன்னு எத்தனை பேர் நினைக்கிறீங்க அப்படின்றத மறக்காம கமெண்ட்ல மென்ஷன் பண்ணுங்க. ஏன்னா எனக்கு ரொம்பவே ஒரு டவுட் இருக்குங்க. ஏன்னா விஷால் வந்து பாத்தீங்கன்னா லவ் பண்ணல லவ் பண்ணலன்னு சொல்லிட்டு ஒரு மாதிரிலாம் பண்ணிட்டு இருக்காரு. அன்ஷிதா வந்து பாத்தீங்கன்னா அவங்க லவ் பண்றது ஆப்வியஸா பச்சையா தெரியுது, இருந்தாலும் பாத்தீங்கன்னா லவ் இல்லைன்னு சொல்லிட்டு ஒரு மாதிரி பண்ணிட்டு இருக்கான். அப்ப லவ் இல்லைன்னா ஃப்ரெண்ட்ஷிப் ஏன்டா கொச்சப்படுத்துறீங்க, ஃப்ரெண்டு ஃப்ரெண்டுன்னு சொல்லிட்டு இதெல்லாம் பண்றது என்ன என்னன்னு புரியல. ஒருவேளை ஒருவேளை பாய் பெஸ்ட் அப்படின்னு சொல்லுவானுங்களே அந்த மாதிரி ஏதாவது அந்த மாதிரி ஜோன்ல ஏதாவது வச்சிருக்காங்களா என்னன்னு தெரியல. ரெண்டு பேரும் ஃப்ரெண்டு ஃப்ரெண்டுன்னு சொல்லிட்டு ஒரு மாதிரி எல்லை மீறி பிஹேவ் பண்ற மாதிரி தான் இருக்கு. அதுவும் அன்ஷிதா கொலைறாங்களே, அதெல்லாம் பார்க்கும்போது ஏமா இவ்வளவு கேவலப்படுத்துற, ஃப்ரெண்ட்ஷிப்னு சொல்லிட்டு ஏமா இதெல்லாம் பண்ற, அதுக்கு நான் லவ் பண்றேன் அப்படின்னு நம்ம சொல்லிட்டு போயிடலாம், லவ்வே இல்லை நான் வந்து பார்த்தீங்கன்னா அவனை ஃப்ரெண்டா தான் பாக்குறேன் ஃப்ரெண்டா தான் பாக்குறேன் அப்படின்னு நம்ம சொல்லிட்டு இருந்தாங்க. இதுக்கு முன்னாடி என்ன சொல்லியிருந்தாங்க, அவனை தம்பி மாதிரி பாக்குறேன் தம்பி மாதிரி பாக்குறேன்னு சொல்லிட்டு இருந்தாங்க. நீ என்ன மாதிரி வேணா பாரு, ஆனா வீட்டுக்குள்ள வந்து இந்த மாதிரி பண்ணாத, எங்களால பார்க்க முடியல அப்படின்ற மாதிரி தான் சொல்ல தோணுது. இதுல ரொம்பவே கஷ்டமான விஷயம் என்ன தெரியுமா, ஆக்சுவலா தர்ஷிகா அன்ஷிதாவும் விஷாலும் வந்து சேர்ந்துட்டாங்க. இந்த பக்கம் தர்ஷிகா வந்து பாத்தீங்கன்னா பிரிஞ்சுட்டாங்க. இப்ப பிரிஞ்சு போய் ஆல்ரெடி அவங்க செம காண்டில் இருக்காங்க விஷால் மேல. என்னன்னா இப்ப அவன் வந்து ஒரு விஷயம் பண்ணிட்டான், விஷால் வந்து பார்த்தீங்கன்னா ஹோப் ஒன்று கொடுத்துட்டாரு. அதாவது நான் உன்னை வந்து லவ் பண்ணுற மாதிரி ஒரு விஷயத்தை வந்து விஷால் பண்ணிட்டாரு, அதுதான் உண்மை ஓகேங்களா. அது நம்பினாலும் நம்மளாலும் அதுதான் உண்மை. இந்த பக்கம் தர்ஷிகா வந்து பார்த்தீங்கன்னா லவ் பண்ணுறேன்னு ஓப்பனாகவே சொல்லிட்டாங்க. லவ் பண்ணுறேன்னு சொன்னதுக்கப்புறம் விஷால் வந்து பார்த்தீங்கன்னா அந்த இன்டென்ஷன் இல்லைன்னு வச்சுக்கோங்களேன், சுத்தமாக உனக்கு பிடிக்கல அப்படின்ற மாதிரி இருந்திருந்தா அப்போ என்ன பண்ணிட்டு இருக்கணும் சொல்லிட்டு இருக்கணும், இல்லை தர்ஷிகா உனக்கு என்ன பிடி உன்னை எனக்கு பிடிக்கல அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்கணும். விஷாலை பொறுத்த வரைக்கும் எப்படி நினைக்கிறாருன்னா அவர் வந்து சொல்றாருல, நான் மற்றவங்களை ஹர்ட் பண்ணக்கூடாதுன்னு நினைக்கிறேன் ஹர்ட் பண்ணக்கூடாதுன்னு நினைக்கிறேன் அப்படின்ற மாதிரி சொல்றாருல. அப்படிலாம் இல்லை, எது வந்தாலும் வாரி வாயில போட்டுக்கணும் அப்படின்ற மாதிரி நினைக்கிறேன்னு நினைக்கிறேன். ஏன்னா ஏன் இந்த அளவுக்கு பேசுறேன்னு வச்சுக்கோங்களேன், விஷால் மேல இருக்க காண்டலாம் இல்லை. ஏன்னா விஷாலை பொறுத்த வரைக்கும் நான் கூட நினைச்சிட்டு இருந்தேன் அவன் மற்றவங்களை ஹர்ட் பண்ணக்கூடாதுன்னு அதே மாதிரி பண்ணிட்டு இருக்கான் அப்படின்னு நம்ம நினைச்சிட்டு இருந்தேன். ஆனா தர்ஷிகா கிட்ட என்ன பண்ணாரோ அதே தானே இப்போ அன்ஷிதா கிட்டே பண்ணிட்டு இருக்காரு. என்ன பொறுத்த வரைக்கும் ஹர்ட் பண்ற மாதிரி இல்லை, யாரு வந்து வலியுறாங்களோ அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா இவரும் தடை கொடுக்குற மாதிரி தான் என்ன பொறுத்த வரைக்கும் ஃபீல் ஆகுது. ஏன்னா தர்ஷிகா வந்து இந்த மாதிரி வலியும் போது இதே விஷயத்தை தான் பார்த்தீங்கன்னா விஷால் வந்து தர்ஷிகா கிட்ட பண்ணாரு. ஒரு வாட்டி செருப்பால் அடிச்சாலும் திருப்பி அடுத்த வாட்டி பார்த்தீங்கன்னா திருப்பி அடிக்கிறாங்களே அப்படின்னு நம்ம திருந்த வேணாம், திருப்பி அதே விஷயத்தை பண்ணா எப்படிங்க அப்படின்ற மாதிரி தான் என்ன பொறுத்த வரைக்கும் சொல்ல தோணுது. எனிவேஸ் இந்த விஷயத்துல பார்த்தீங்கன்னா அன்ஷிதா பண்றது எனக்கு இன்னும் காண்டாகுது. ஏன்னா இனிஷியலாக பார்த்தீங்கன்னா தர்ஷிகா வந்து விஷாலும் அன்ஷிதாவும் பழகிட்டு இருக்கும்போது, அதாவது தர்ஷிகாவும் விஷாலும் க்ளோஸாக இருந்தாங்க. ஸோ அந்த சமயத்தில் பார்த்தீங்கன்னா அன்ஷிதா வந்து பார்த்தீங்கன்னா விஷால்கிட்ட கொஞ்சம் க்ளோஸாக பழகும் போது அப்போ தர்ஷிகா வந்து காண்டாய் பேசினாங்க விஷால்கிட்டலாம், இந்த மாதிரி எதுக்கு ரொம்ப க்ளோஸாக பேசுறீங்க அப்படின்ற மாதிரி. ஏய் நான் உன்னை எப்படி ஒரு ஃப்ரெண்டாக பார்க்கணும் அதே மாதிரி தான் அவளையும் ஒரு ஃப்ரெண்டாக பார்க்குறேன். உன் நீ நீ வந்து பார்த்தீங்கன்னா அன்ஷிதா விட கொஞ்சம் மேலே, அன்ஷிதா உனக்கு கொஞ்சம் கீழே அப்படின்ற மாதிரி பேசிட்டு இருந்தாரு. இப்போ என்ன பண்ணிட்டாரு, தர்ஷிகாவை போட்டு காலு கீழே வந்து மெதி மெதின்னு மெதிச்சு இப்போ அன்ஷிதா வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு ஈக்குவலான ஒரு ஃப்ரெண்டு, அதுவும் உன்னோட மேலே இருக்க ஒரு ஃப்ரெண்டு அப்படின்ற மாதிரி பேசிட்டு ரெண்டு பேரும் பார்த்தீங்கன்னா எப்போ பார்த்தாலும் கையை போட்டு பெச பெச பெசன்னு பெசஞ்சிட்டு இருக்காங்க. ட்விட்டரில் பார்த்தீங்கன்னா ஒரு வீடியோ ஒன்று வந்தது. அந்த வீடியோ வந்து பார்த்தீங்கன்னா பயங்கர வைரல். தர்ஷி இது அன்ஷிதாவும் விஷாலும் பார்த்தீங்கன்னா ரெண்டு பேரும் கையை கோத்துக்கிட்டு இருப்பாங்க. அந்த கையை வந்து பார்த்தீங்கன்னா பெச பெசன்னு பெசஞ்சிக்கிட்டே இருப்பாங்க. அந்த வீடியோ எடுத்து போட்டு பார்த்தீங்கன்னா விஷாலை போட்டு அடி அடின்னு அடிச்சிட்டு இருக்காங்க. ஏன்னா விஷால் வந்து ஆல்ரெடி ஒரு விஷயத்துல போயிட்டு பயங்கரமா ஒரு கெட்ட பேர் எடுத்துட்டு அதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமா அதுல ரெக்கவரி ஆகி வந்துட்டு இருக்காப்ல. ஸோ கடைசியில் சீசன் முடிய போகுது, வெளியே போய் என்ன வேணா பண்ணிக்க, சீசன் முடிய போகுது அப்படின்னும் போது இப்போ ஏன்டா இந்த வேலையை பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்ற மாதிரி தான் தோணுது. ஏன்னா அன்ஷிதா வந்ததுலேருந்து பார்த்தீங்கன்னா அநியாயத்துக்கு குழஞ்சிட்டு இருக்காங்க. அதை பார்க்கும்போது நம்மளுக்கு காண்டாவதோ இல்லையோ தர்ஷிகாக்கு அந்த பக்கம் காண்டாவது தானே செய்யும். ஏன்னா என்னை வந்து இப்போ லவ் பண்ண, இப்போ எப்படி சொல்ல, லவ் பண்ற மாதிரி ஒரு ஹோப் அவன் கொடுத்துட்டான். கொடுத்துட்டு கடைசியில் என்ன சொல்லிட்டான், உன்னை லவ் பண்றேன்னு என் வாயில சொல்லவே இல்லையே அப்படின்ற மாதிரி விஷால் சொல்லிட்டாப்ல. ஸோ சொன்னவனா அதான் விஷால் வந்து சொன்ன விஷால் சொன்னது உண்மைதான். ஏன்னா லவ் பண்றேன்னு சொல்லலை. ஆனால் அவரோட ஆக்டிவிட்டிஸ் எல்லாமே பார்க்கறதுக்கு எப்படி இருந்ததுன்னா வீட்டுக்குள்ள எதுவும் பண்ணிக்க வேணாம், நம்ம வெளியே போய் அதை கண்டினியூ பண்ணிக்கலாம், வெளியே போய் பார்த்துக்கலாம், வெளியே போய் லவ் பண்றோமோ இல்லை என்ன பண்றோமோ வெளியே போய் பார்த்துக்கலாம். ஆனால் ஒரு மாதிரி பார்த்தீங்கன்னா ஒரு மாதிரி தடவி கொடுக்கும்போது எல்லாத்துக்கும் பார்த்தீங்கன்னா உட்காந்து பக்கத்துல இருந்து எல்லாத்தையும் பண்ணிட்டாரு. ஆக்சுவலாக விஷால் பண்ற கேர் வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே லவ்ல பண்ற மாதிரி தான் இருந்தது. கடைசியில் என்ன சொல்லிட்டாரு, என் வாயிலிருந்து பார்த்தீங்கன்னா நான் உன்னை லவ் பண்றேன்னு எப்பயாவது சொன்னா சொல்லல, அப்படி இருக்கும்போது நான் எங்க உனக்கு ஹோப் கொடுத்தேன் அப்படின்னு நம்மள கேட்டுட்டு இருந்தாரு. ஸோ அப்படி இருக்கும்போது தான் தர்ஷிகா என்ன சொல்லிட்டாங்க, நீ எனக்கு ஹோப் தான் கொடுத்த, நீ சொன்னாலும் சொல்ல நீ ஹோப் கொடுத்த, நான் உங்ககிட்ட நான் உன்னை வந்து உண்மையாக லவ் பண்ணப்பா, நீ என்ன பண்ற, நீ வந்து என்ன லவ் பண்ணலன்னு ஒரே வார்த்தை சொல்லிருக்கணும். ஆனால் நீ சொல்லாம என்ன பண்ணிட்ட, எனக்கு ஒரு ஹோப் கொடுத்துட்ட, அதனால தான் நான் அவ்வளோ தூரம் கண்டினியூ பண்ணிட்டு இருந்தேன். இல்லை நீ அப்பயே லவ் பண்ணலன்னு என்ன ஒரே வார்த்தையில சொல்லியிருந்தா அதுக்கப்புறம் எதுக்கு நான் உன் பின்னாடி வர போறேன் அப்படின்னு மாதிரி கேட்கறாங்க. இது நியாயமான கேள்வி தான். இதுதான் பார்த்தீங்கன்னா சௌந்தர்யா கிட்ட சொல்லிட்டு இருக்காங்க, உனக்கு இங்க புரியல சௌந்தர்யா, இந்த மாதிரி நீ வெளியே போய் பார்த்தா தான் உனக்கு புரியும் அவன் என்ன பண்ணா அப்படின்ற மாதிரிலாம் சொல்லிட்டு இருக்காங்க. உண்மைதான். இதுதான் பார்த்தீங்கன்னா விஷால் பண்ணாப்ல. ஸோ இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா தர்ஷிகா மேல தப்பே இல்லைன்னு கேட்டீங்கன்னா இந்த கேம் வந்து ஸ்பாயில் ஆனதுக்கு ஃபுல் அண்ட் ஃபுல் காரணம் அவங்க கேம் ஸ்பாயில் ஆனதுக்கு அவங்க தான், ஓகேங்களா, அதுல இந்த மாற்று கருத்துமே இல்லை. ஆனா இங்க வந்து ரெண்டு பேர் மேலேயுமே தப்பு இருக்கு. அப்ப விஷாலும் பார்த்தீங்கன்னா ஒரு மாதிரி ஹோப் கொடுத்து நான் லவ் பண்ற மாதிரி ஒரு விஷயத்தை பண்ணிட்டு தான் இருந்தாரு. அதே மாதிரி தர்ஷிகா வந்து பார்த்தீங்கன்னா லவ் பண்றேன்னு ஓப்பனா சொல்லிட்டாங்க. ஸோ ரெண்டு பேர் மேலேயும் தப்பு இருக்குல்ல. இப்போ என்ன மேட்டர்னா தர்ஷிகா மட்டும் தான் லவ்ல எப்படி சொல்லுது, நான் வலிஞ்சு போயிட்டு அவன் என்ன லவ்வே பண்ணாத மாதிரி நான் மட்டும் தான் அவனை லவ் பண்ற மாதிரி எல்லாருமே நினைக்கிறீங்க. ஆனா அப்படி இல்லை, அவன் ஒரு வேலை பண்ணா அந்த அந்த அவன் பண்ண விஷயம் உங்களுக்கு யாருக்குமே தெரியல அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. அதை பார்க்கும்போது அவங்க சொல்றதை பார்க்கும்போது நம்மளே கஷ்டமா தான் இருக்கு. ஏன்னா வெளியில இருந்து நான் பார்க்கும்போது பச்சையா தெரிஞ்சுதுங்க. விஷால் வந்து பார்த்தீங்கன்னா தர்ஷிகா கிட்ட அந்த ஒரு ஹோப் வந்து கொடுக்க தான் செஞ்சாரு. அதாவது நான் உன்னை லவ் பண்ணலன்னு சொல்ல, அதே மாதிரி பார்த்தீங்கன்னா லவ் பண்றேன்னு சொல்லல. அவர் அவர் பண்ண விஷயம் என்ன என்ன மேட்டர்னு பார்த்தீங்கன்னா பயங்கரமான கேர் காமிக்கிறது. கேட்டா எனக்கு அன்ஷிதாவோட நீ ஒரு ஸ்டெப் மேல, நீ வந்து எனக்கு ஃப்ரெண்டு, அதாவது தர்ஷிகா வந்து ஒரு இடத்துல சொல்லுவாங்க மற்றவங்களெல்லாம் பார்த்தீங்கன்னா சைடில் கண்டுபிடிப்பேன், ஆனால் உன்னை மட்டும் பார்த்தீங்கன்னா நான் ஸ்ட்ரெயிட்ல வந்து கண்டுபிடிப்பேன் அப்படின்ற மாதிரிலாம் சொல்லும் போது சொல்லிட்டு திருப்பி அதே மாதிரி கட்டிப்பிடிப்பாங்க. அப்போ கூட இவர் வந்து என்ன பண்ண, ஏய் நான் தான் உன்னை லவ் பண்ணல, ஸோ அந்த மாதிரிலாம் கட்டிப்பிடிக்காத அப்படின்ற மாதிரி சொல்லணும்ல, ஏன்னா நீ தான் லவ் பண்ணலையே. ஆனால் அதெல்லாம் சொல்ல மாட்டாரு. ஏன்னா நான் லவ் பண்ணல, ஆனால் நீ என்ன பண்ணாலும் நான் வாங்கிப்பேன், நீ கட்டி பிடிச்சா கட்டி பிடிப்பேன், நீ கிஸ் அடிச்சா கிஸ் அடிப்பேன், என்ன வேணா பண்ணிப்பாரு போல. என்ன பொறுத்தவரைக்கும் விஷால் பண்றது பார்த்தீங்கன்னா செம்ம கேவலமான ஒரு விஷயமா இருக்கு. ஏன்னா ஏன்னா இப்போ வந்து பார்த்தீங்கன்னா விஷால் பண்றது வந்து நிறைய பேருக்கு தெரியவே இல்லை, அவன் பண்றது தப்புன்னு கூட தெரியல. இப்போ அதே விஷயத்தை பார்த்தீங்கன்னா திருப்பி அன்ஷிதா கிட்ட பண்ணும்போது அன்ஷிதா வந்து அதே மாதிரி இப்போ தர்ஷிகா அப்படியே விஷால்கிட்ட வலிஞ்சாங்களோ இப்போ அதே மாதிரி தான் பார்த்தீங்கன்னா அன்ஷிதா வந்து விஷால்கிட்ட வலிகிறாங்க, ரொம்பவே வலிகிறாங்க, பச்சையா தெரியுது. என்ன மேட்ரு, விஷாலுக்கு பார்த்தீங்கன்னா அன்ஷிதா கிட்ட கொஞ்சம் இருக்குது, அதாவது தர்ஷிகா கிட்ட எப்படி சொல்றது அந்த அளவுக்கு க்ளோஸ் இல்லை. ஆனால் அன்ஷிதா கிட்ட பார்த்தீங்கன்னா உண்மையிலே ஒரு லவ் இருக்குது. என்னதான் ஃப்ரெண்டு ஃப்ரெண்டுன்னு ஊரே ஏமாத்தினாலும் என்ன பொறுத்த வரைக்கும் ஓப்பனாக கேட்டிங்கன்னா விஷாலும் அன்ஷிதாவும் லவ் பண்ணிட்டு தான் இருக்காங்க அப்படின்றது பச்சையாக தெரியுது. ஆனால் என்னதான் கேட்டாலும் நாங்கள் ஃப்ரெண்டு ஃப்ரெண்டு அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு உனக்கு ஒன்று நான் வெளியே வந்து நிற்பேன், என் காதில் வந்து அவங்க சொன்னது வந்து பார்த்தீங்கன்னா எக்ஸில் ஒரு பேர் அப்படின்ற மாதிரி என்ன வேணா உருட்டு உருட்டுன்னு உருட்டுங்களேன். ஆனால் அன்ஷிதா உள்ள வந்ததுக்கு அப்புறம் ஆப்வியஸாக பார்க்குறவங்க எல்லாருக்குமே கண்டிப்பாக தெரிஞ்சிருக்கும் இவங்க வந்து ஒரு விதமாக ஒரு மாதிரி தான் பண்ணிக்கிட்டு இருக்காங்க, பழகிட்டு இருக்காங்க அப்படின்றது பச்சையாக தெரியும். நீங்கள் என்ன நினைக்கிறீங்க, இந்த கிரிஞ்சு லவ் வந்து இந்த சீசன் முடிஞ்சாலும் முடியும்னு நினைக்கிறீங்களா, இல்ல தொடர்கதையா அது தொடர்ந்துகிட்டே இருக்கும் அப்படின்னு நம்ம நினைக்கிறீங்களா? என்ன பொறுத்த வரைக்கும் தர்ஷிகா தான் தேவையில்லாம உள்ள போயிட்டு இதுல எப்படி சொல்றது அவங்க கேமையும் ஸ்பாயில் பண்ணிக்கிட்டு பேரையும் கெடுத்துக்கிட்டு வீட்டில் போயிட்டு பார்த்தீங்கன்னா அவங்க அம்மா கிட்டையும் கழுவி கழுவி ஊத்துனாங்க போல இருக்குது. ஏன்னா உள்ள வந்து சொல்லிட்டு இருந்தாங்க எங்க அம்மா என்கிட்ட பதினஞ்சு நாள் பேசல அப்படின்னு நம்மலாம் சொல்லிட்டு இருந்தாங்க. ஸோ அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு விஷயத்தை ஹேட்ரேட்டையும் வாங்கிட்டு தேவையில்லாத வேலை தானே, ஒழுங்கா கேம் விளாண்டியா வந்தியா கேம் விளாண்டியா கேம் விளாண்டியா அப்படின்னு போன மாதிரி இருந்திருக்கணும். அதை விட்டுட்டு பார்த்தீங்கன்னா இங்க விஷு தர்ஷுக்கு வந்து பார்த்தீங்கன்னா விஷு பிடிச்சிருக்கு அப்படின்ற மாதிரி இஷ்டத்துக்கு ரீல் விட்டுட்டு இருந்தாங்க. கடைசியில் இப்போ உட்காந்து புலம்புறதை பார்க்கும்போது ஒரு பக்கம் பாவமாக தான் இருக்கு, என்னடா இது இந்த பொண்ணு இந்த பக்கம் புலம்பிட்டு இருக்கு, அவன் என்னன்னா அடுத்த ஆளை பிடிச்சிட்டு டூயட் பாடிட்டு இருக்கான் அப்படின்ற மாதிரி தான் தோணுது. ஆனா வெளியில என்ன தெரியுமா சொல்லுவாங்க, எப்பா விஷாலை பத்திலாம் தப்பா பேசாதீங்கப்பா, அவன் என்ன பண்றான், அவன் யாரையாவது லவ் பண்றான்னு சொன்னானா, இல்ல இல்ல அவன் பாட்டுன்னு உட்காந்து தானே இருந்தான், இவங்க ரெண்டு பேரும் தானே வந்து லவ் பண்ற லவ் பண்ண சொன்னாங்க அப்படின்னு நம்ம சொல்லுவாங்க. அவ்வளோ நல்லவனாப்பா அவன் அப்படின்ற மாதிரி தான் என்ன பொறுத்த வரைக்கும் ஃபீல் ஆகுதுங்க. எத்தனை பேர் விஷாலுக்கு சப்போர்ட் பண்ணி சப்போர்ட் பண்றீங்கன்னு தெரியல. ஆனா என்ன பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா ரெண்டு பேர், அதாவது தர்ஷிகா மேல எப்படி தப்பு இருக்கோ அதே மாதிரி விஷால் மேலேயும் தப்பு இருக்கு, இந்த பக்கம் அன்ஷிதா மேல எப்படி தப்பு இருக்கோ அதே மாதிரி விஷால் மேலேயும் தப்பு இருக்கு. ஆனா இங்க என்ன மேட்டர்னா விஷால் மேல இருக்க தப்பு வந்து பேசவே மாட்டாங்க, அன்ஷிதா மேல இருக்க தப்பையும் தர்ஷிகா மேல இருக்க தப்பையும் இந்த தப்பு மட்டும் தான் பார்த்தீங்கன்னா வெளியே தெரியுது. இவங்க ரெண்டு பேரும் பார்த்தீங்கன்னா வெளியே தெரியுறாங்க தப்பு பண்ணிட்டாங்க அப்படின்ற மாதிரி. விஷால் மட்டும் பார்த்தீங்கன்னா கமுக்கமா இருக்காரு, நான் யாருக்கிட்டையும் எந்த இதுமா பண்ணல. விஷால் இப்போ வரைக்கும் பார்த்தீங்கன்னா அன்ஷிதா கிட்ட நான் லவ் லவ் பண்றேன் அப்படின்ற மாதிரி எதுவுமே சொல்ல, எனக்கு உன் மேல இந்த ஃபீலிங் இருக்கு அப்படின்ற மாதிரி எதுவுமே சொல்ல, அந்த எதுவுமே வாயை திறந்து ஓப்பனா சொல்லாம மற்றபடி பார்த்தீங்கன்னா எப்படி சொல்ல ஒரு ஆக்ஷன்ல வந்து அந்த ஃபீலிங்ஸ் எல்லாம் ஷேர் பண்ணுவாங்களே அதெல்லாம் விஷால் வந்து எப்படி பண்ணணுமோ பண்ணிக்கிட்டு தான் இருக்காரு அப்படின்ற மாதிரி தோணுது. ஸோ உங்களோட கருத்தை மறக்காம கமெண்ட்ல மென்ஷன் பண்ணுங்க. இந்த ராணவ் பவித்ரா இந்த கண்டென்ட்டும் சரி, அதே மாதிரி தர்ஷிகா விஷால் அன்ஷிதா இந்த கண்டென்ட்டும் சரி, இது வந்து பார்த்தீங்கன்னா தொடர்கதையா போயிட்டு இருக்கும் அப்படின்ற மாதிரி தான் எனக்கு என்னமோ தோணுது. ஸோ உங்களோட கருத்தை மறக்காம கமெண்ட்ல மென்ஷன் பண்ணுங்க. சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்த்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட் வீடியோல மீட் பண்ணலாம். Bye bye.